வணக்கம் ஜி.
வணக்கம் சார். வணக்கம்.
தனுசு லக்னம் முடிச்சிட்டோம், நல்லபடியாக முடிஞ்சுது.
நல்லபடியாக முடிச்சிட்டோம்.
அடுத்து கேள்வி பதில் பார்த்தாச்சு.
கே கேள்வி பதிலும் பார்த்தாச்சு,
இந்த ராசிக்கு நம்ம ஏன் பலன் சொல்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம சொல்லியாச்சு, தெளிவுபடுத்தியாச்சு.
தெளிவுபடுத்தியாச்சு.
அதற்கான கமெண்ட்டுகளை நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம், அது நெக்ஸ்ட்டு பார்த்துக்குவோம். இதில் வந்து இப்போ வந்து என்னென்னு கேட்டால், இந்த மகர லக்னங்கிறது இது ஒரு பன்னிரெண்டு ராசிகளில் இது ஒரு ராசி. சனியினுடைய ஆட்சி வீடாக இருக்குது இந்த இடம். அது மட்டும் இல்லை, இந்த ராசி சர ராசியில் வரக்கூடியதாக இருக்குது. சரம், சிரம், உபயம்னு மூணு விதமாக ஒரு ராசி மண்டலம் பிரிக்கப்படுது. அந்த சர மண்டலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப பரபரப்பாக செயல்படக்கூடியதாக, முயற்சிகள் அதிகமாக செய்யக்கூடியதாக இருக்கக்கூடிய லக்னங்களை குறிக்கக்கூடியது. சிரம் அப்படிங்கிறது என்னென்னா உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான விஷயங்களை பற்றி யோசிப்பாங்க. ஸோ நிரந்தரமான புகழ், நிரந்தரமான விஷயங்கள், வாழ்நாள் முழுக்க இருக்கக்கூடிய விஷயங்கள், இப்படி தான் அவங்க தொலைநோக்காக இருப்பாங்க.
தொலைநோ தொலைநோக்காக இருப்பாங்க.
இவங்க இன்றைய காலம் மட்டும் எப்படிங்கிறது மட்டும்தான் அது சர லக்னம். இன்றைக்கி வேலை முடிஞ்சுதா, நாளைக்கு உதய நாளைக்கு பார்த்துக்குவோம் அப்படின்னு ரொம்ப பரபரப்பாக வேகமாக இருக்கக்கூடியவங்க. அதே மாதிரி உபயங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா இரண்டு நிலை உடையது.
இப்படியும் இருப்பாங்க, அப்படியே இருப்பாங்க.
ஆமாம், திடீர்னு பரபரப்பாக இருப்பாங்க, திடீர்னு படுத்து தூங்குறவங்களாகவும் இருப்பாங்க. அது ரெண்டு நிலை உடையதாக உபய லக்னம் இருக்கும். இது இந்த மூன்று விதமாக இந்த ராசி மண்டலம் பிரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கர்மஸ்தானத்தினுடைய அதிபதினு சொல்கிறேன் இல்லைங்களா. இப்போ கர்மஸ்தானத்துக்கு அதிபதி சனி, அவருடைய ஆட்சி வீடு இது. காலபுருஷ தத்துவப்படியாக இருக்கிறது இந்த கர்மஸ்தானம்னு சொல்கிறது. ஆகவே இந்த ராசியை வந்து லக்னமாக கொண்டு பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா துரு துரு துருன்னு இருப்பாங்க. அவங்க பார்த்தாவே தெரியும். குழந்தையாக இருக்கும்போதே அவங்க தவழ்ந்ததும் தெரியாது, எந்திரிச்சதும் தெரியாது, நடந்ததும் தெரியாது. அந்த மாதிரியாக மிக வேகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, எந்த செயலில் இருக்காங்களோ அதுலேயே முழு கவனம் இருக்கும். ஒரு டிவி பார்த்தாங்கன்னா டிவி மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், வேறு எதை பற்றியும் சிந்தனை ஓடாது. அதே மாதிரி படித்தாங்கனாலும் அப்படி தான், படிப்பில் முழு கவனம் இருக்கும். எந்த செயல் செய்கிறாங்களோ அதில் முழு கவனமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, மிக முக்கியமான விஷயம், இவங்களுக்கு சபை கூச்சம் இருக்காது. பாட சொன்னால் பாடிடுவாங்க, ஆட சொன்னால் ஆடுவாங்க. அது எப்படி வருதோ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. பெரிய லெஜெண்ட்லாம் முன்னாடி உட்காந்தாலும் கூட அதை பற்றியெல்லாம் துளி கூட கவலைப்படாமல் அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. இந்த லக்னத்தில் பிறந்தவங்க நிறைய மியூசிஷியன் நிறைய இருக்காங்க, பாடகர் இருக்காங்க, மியூசிக் டைரக்டர் இருக்காங்க, தனித்துவமாக தெரியக்கூடியவங்களாக அவங்கெல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு கலைத்தன்மை அதிகமாக உடைய லக்னம் நிறையா.
நடன இயக்குநர்களும் இருக்காங்க அதில்.
அதாவது என்னென்னு கேட்டால், இப்போ அந்த போலியோனால் பாதிக்கப்பட்டவங்க அவங்கெல்லாம் நடன கலைஞராக இருக்காங்க. ரெண்டு பேர் சொல்லலாம்.
ரெண்டு டா டான்ஸ் மாஸ்டர் இருக்காங்க.
ம் இருக்காங்க.
ரெண்டு பேருமே வந்து சின்ன வயசில் நடக்க முடியாமல் சிரமப்பட்டவங்க, டான்ஸ் ஆடி பேர் பெற்றவங்க ரெண்டு பேருமே.
நடக்க முடியாமல் இருந்தவங்க.
ஏன்னா பேர் சொல்ல வேண்டாம்னு பார்க்குறேன் நான். அந்த மாதிரியாக ஒரு கலைத்துறையில் இருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப வேகமாக மற்றவங்களை விட வேகமாக செயல்படக்கூடியவங்களாக, மிக அதிகமான முயற்சி உடையவங்களாக, தர்ம சிந்தனை உடையவங்களாக, இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருப்பாங்க. ஏன்னா பத்தாம் இடத்ததிபதி சுக்கிரன் இவங்களுக்கு இந்த மகர லக்கணத்தை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரியாக செயல் உடையவங்க, குணங்கள் உடையவங்க மகாபாரதத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா விதுரருடைய கேரக்டர் மிக மிக முக்கியமாக இருக்கும். இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மகாபாரதத்தில் ஒரு கதை உண்டு. விதுரர் தோன்றும்போது ஏன் அவர் வந்து விதுரர் பிறந்திருக்காரு, அவர் வந்து யமதர்மனுடைய அம்சம் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் இருக்குது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் கேட்குறீங்களா கேட்கல, இவங்க பாட்டில் இவங்களுடைய அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா, நான் சொல்ல வேண்டியது சொல்லிட்டேன், நீ கேட்டால் கேளு, கேட்காட்டி போ. மகர லக்னத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரிதான், அவங்க சொல்கிற அட்வைஸு மிக மிக சரியாக இருக்கும். ஆனால் ஒருத்தவங்க கூட கேட்க மாட்டான். அவங்களுடைய தாய் தந்தையராக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகள் இருந்தாலும் சரி, உற்றார் உறவினராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இவர்கள் தங்களுடைய கருத்தை மறைக்காமல் சொல்லுவாங்க, தைரியமாக சொல்லுவாங்க. ஏன்னா ரொம்ப தைரியம் ஜாஸ்தி. ஏன்னா இந்த சபை கூச்சம் கிடையாது இல்லைங்களா? யார் நமக்கு முன்னாடி யார் நிற்கிறாங்க பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா இப்போ முதலாளியே இருக்காருன்னு வச்சுங்களேன், ஒரு வேலை செய்கிறாரு, இவருக்கு முதலாளின்னு ஒருத்தர் இருக்கார். முதலாளி தப்பு செஞ்சாருன்னா நீங்கள் செய்கிற தப்புன்னு நேருக்கு நேராக சொல்லிவிடுவாங்க. இது வந்து பலம், இதுதான் இதுதான் பலகீனம் கூட.
ம்
அப்போ இவங்களை புரிஞ்சுக்காதவங்க என்ன, இவன் பாட்டில் இப்படி பேசுகிறான், மற்ற வேலைக்காரன்லாம் பேசாமல் இருக்கான், இவன் மட்டும் என்ன அப்படி அதிக பிரச்சனை தான் நம்ம பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதனால் அவன் சொல்கிறது உண்மை, நம்ம தப்பு செய்கிறோன்னு எந்த முதலாளி புரிஞ்சுக்கிறாரோ அவர் இவரை விட மாட்டார். ஏன்னா ஒரு நீதி நியாயத்தை சரியாக கடைபிடிக்கக்கூடிய நபராக இருப்பார், உண்மையை பேசக்கூடிய நபராக இருப்பார், நாளையை பற்றி கவலை இல்லாத ஆளாக இருப்பார். இந்த வேலை போனால் போயிட்டு போது அடுத்த வேலையை தேடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாக தன்னுடைய கருத்தை ஒளிமுறை இல்லாமல் சொல்லிவிடுவாங்க. இதெல்லாம் இந்த மகர லக்கணத்திற்கு கொடுத்துருக்கிற குணாதிசயங்கள். இதில் நீங்கள் மகாபாரதத்தை தேடிங்கன்னா அதுக்கு விதுரர் தான் கரெக்டாக இருப்பார், தவிர வேறு எந்த கேரக்டரும் இந்த கேரக்டருக்கு பொருந்தாது.
ம்
அதனால தான் நான் வந்து விதுரரை வந்து இந்த கதாபாத்திரத்துக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ விதுரர் பிறக்கும்போது அந்த மாண்டவிய முனிவர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து ஒரு காட்டில் ஒரு தவம் பண்ணிக்கிட்டு இருப்பார். தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த நாட்டில் இருக்கிற அரசாங்கத்துலேருந்து ஒரு அரசியனுடைய நகைகளை திருடிட்டு ஒரு கொள்ளை கூட்டம் வந்துடுவாங்க. வந்து அவங்க வந்து பின்னாடியே வீரர்களும் விரட்டிட்டு வருவாங்க. இவர் காட்டில் இருக்கிற முனிவர்கிட்ட வந்து அவர் கழுத்தில் எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு அவருடைய குடிசையில் போய் இவங்கெல்லாம் ஒளிஞ்சுக்குவாங்க கல்வரெலாம். அங்கேருந்து வந்த வீரர்கள் இவருடைய கழுத்தில் இருக்க நகையெல்லாம் பார்த்தோன்னா இவர் தான் கூட்டத்துக்கே தலைவர் போல் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. அவர் எந்த பதிலும் சொல்ல மாட்டார். அவர் தவறு நிலையில் இருக்கிறார். அப்படியே கூட்டிகிட்டு போயிடுவாங்க அரசர்கிட்ட. கூட்டிகிட்டு போய் கல்வறையிலையும் தேர்த்து கொண்டு நிறுத்தோடனே எல்லாத்தையும் கழுவை தேருன்றார் அரசர் கோபத்தில். கழும்புறங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கூர்மையாக இருக்கும். ஆசன வாயை கொண்டு போய் அதில் உட்கார வச்சுருவாங்க.
அப்படியே கிழிஞ்சி இறங்கிடும்.
கிழிஞ்சி உள்ளே இறங்கிடும். மெல்ல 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 சாதிருவாங்க. இப்போ இந்த முனிவரை தவிர மற்றவங்களாம் இறந்துட்டாங்க ஒரே நாளில். ஆனால் இந்த முனிவர் இறக்கவே இல்லை, அப்படியே உட்காந்துருக்காரு. கேள்விப்பட்டோன்னா அரசனுக்கு ரொம்ப தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மன்னிப்பு கேட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னோடனே அப்போ ஒரு முனிவர் சொல்ல, நீ ஒரு குற்றம் செய்யலை, இதுக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி மறுபடியும் காட்டுக்கு போய் தவம் பண்ணி யம தர்மராஜனை நோக்கி தவம் பண்ணுவார். தவம் பண்ணோடனே இப்போ யம தர்மராஜன் வருவான். வந்து இந்த மாதிரியான ஒரு குற்றம் துன்பம் எனக்கு நடக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்பார். அதுக்கு அவர் சொல்வார், நீ ஒரு சின்ன வயசில் ஒரு பூச்சியை பிடிச்சி அதில் குச்சியை குத்தி நீ துன்பப்படுத்தின, ஆகையினால உனக்கு இந்த தண்டனை அப்படின்னா, நான் அறியாத வயசை செஞ்ச அறியாத வயசில் இருக்கும்போது செஞ்ச தவறுக்கு இப்படி ஒரு தண்டனையா?
ம்
விவரம் தெரியாத குழந்தைகள் செய்கிற தவறுகள்லாம் இந்த மாதிரி தண்டனை கொடுக்கக்கூடாது. ஆகையினால இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு தண்டனையை நீ வகுத்ததுனால நீ மானிடனாக பிறந்து நீ எவ்வளோ பெரிய நீதி நெறிகளை நீ சொன்னினாலும் ஒருத்தனும் அதை காது கொடுத்து கேட்காதமாக மேலும் உன்னை அவமானப்படுத்தக்கூடிய நிலையில் நீ இருக்கிற மாதிரியாக பிறக்க கடவாயின்னு அந்த மாண்டவ முனிவர் சாபம் விட்டுருவார் யமதர்மனுக்கு.
ம் யமதர்மனுக்கு.
அந்த யமதர்மன் தான் விதுரராக வந்து பிறக்கிறதாக மகாபாரதத்தில் கதை இருக்குது. அவர் சாபத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் இல்லைங்களா? அதனால் இப்போ அந்த அஸ்தினாபுரத்தில் வாரிசு இல்லாத ஒரு நிலை ஏற்படுது. ஏன்னா அந்த அம்பிகை அம்பாலிகை இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க இல்லைங்களா? இவங்க ரெண்டு பேருக்கு கணவராக அமைஞ்சவர் ரெண்டு பேருமே இறந்து போயிடுவாங்க.
இறந்து வராங்க.
இறந்து போனோன்னா இப்போ சத்தியவதி என்ன பண்ணுவாங்க, பீஷ்மர்கிட்ட போய், அப்பா உன்னுடைய விரதத்தை நீ வந்து நீ திருப்பி எடுத்துக்க, ஏன்னா அஸ்தினாபுரத்துக்கு வாரிசு இல்லை, வாரிசுங்கிற காரணம் காட்டி தான் உன்னை வந்து நீ இந்த மாதிரி சத்தியத்தை பண்ண, இப்போ அஸ்தினாபுரத்துக்கு வாரிசு இல்லை, ஆகவே உன்னுடைய அந்த விரதத்தை நீ வந்து நீக்கிக்கிட்டு அம்பிகைக்கு அம்பாலிகைக்கு யாரையோ ஒருத்தரை நீ எடுத்துக்கிட்டு நீ குழந்தை வாரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே பீஷ்மர் சொல்லுவார், அந்த கதையே நடக்காதுன்றவார். நான் சத்தியம் பண்ணால் பண்ணது தான், அதுலேருந்து எல்லளவும் நான் மாற மாட்டேன், என்ன நடந்தாலும் சரி நான் என்னுடைய விரதத்துலேருந்து நான் பின்வாங்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப உறுதியாக சொல்லிடுவார். சொன்ன உடனே என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இப்போ குலகுருட்ட கேட்பாங்க. குலகுரு சொல்வார், பிரம்மச்சாரியாக இருக்கிற முனிவர்கள் மூலமாக குழந்தையை பெற்றுக்கலாம் அப்படின்னு வேதத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இப்போ சத்தியவதிக்கு ஒரு ஞாபகம் வரும்.
ஏன்னா பராசரர் முனிவருக்கு ஒரு குழந்தை சத்தியவதி மூலமாக பிறந்திருக்கும். அவர் தான் வியாசர். ஏன்னா அவர் குறிப்பிட்ட நேரத்தில் குழந்தை பிறக்கணுங்கிறதுக்காக அவர் வந்து இந்த படகுல போகும்போது அந்த நேரம் தவறுனதுனால படகுலேயே குழந்தை பிறக்கிறதுக்கான சத்தியவதியின் மூலமாக தவநிலையின் மூலமாக குழந்தை பிறந்துடும். அவர் தான் வியாசர். அப்போ பிறந்தவனே அவர் பேசுவார்.
ம்
பேசினோடனே, தாயே நான் வந்து இந்த மாதிரி பிறப்பெடுத்திருக்கேன், நான் இந்த மாதிரி பிரம்மச்சரிய விரதத்துக்கு நான் போகிறேன், ஆனால் நீங்கள் எப்போ நீங்கள் அழைக்கிறீங்களோ அப்போ நான் வருவேன் அப்படின்ட்டு அவரு போயிடுறாரு. இப்போ சத்தியவதி பழைய நிலைக்கு வந்துடுறாங்க. ஒரு குழந்தை பிறந்தாலும் கன்னித்தன்மை கழியாமல் அவங்க அப்படியே தான் இருக்காங்க. இப்போ சத்தியவதிக்கு இந்த ஞாபகம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, பீஷ்மர்கிட்ட சொல்லி இந்த மாதிரி வியாசர் இருக்கார், நான் அழைத்தேன்னு சொல்லி கூப்பிட்டுவாங்க அப்படின்னு பீஷ்மர் சொன்னால், இப்போ பீஷ்மர் போய் வியாசரை சந்திக்கிறதுக்கு போவார். சந்திக்க போனோடனே அவர் பார்த்தவொடனே ஞானத்தில் உணர்ந்துடுவார். உணர்ந்தவுடனே என்ன வேணும் பாரு, இந்த மாதிரி சத்தியவதியை தாயார் வந்து உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாங்க, தவநிலையில் இருக்கிறேன், உடனே வர முடியாது அப்படிங்கிறாரு.
ம்
இல்லை உடனே வரணுங்கிறது தான் தாயாருடைய கட்டளை அப்படின்னு சொன்னோடனே அந்த தவநிலையிலேயே அப்படியே புறப்பட்டு அவர் வந்துடுவார். வந்து சத்தியவதிகிட்ட கேட்பார், என்னென்னு கேட்டோன்னே இந்த மாதிரின்னு சொன்னோன்னே, இந்த தவக்கோலத்தில் இல்லறத்தை ஈடுபடுறது ரொம்ப கஷ்டம், முடியாது, அவங்கெல்லாம் பயந்துருவாங்க, அதனால் சிறிது காலம் எனக்கு அவகாசம் கொடுங்கணுன்னா அதற்கு நேரம் இல்லை, இங்கே வாரிசு இல்லாமல் அஸ்தினாபுரம் சிரமத்தில் இருக்குது, புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த பரவாயில்ல இந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி குழந்தை பெற்றுக்கிறதுக்கு அவங்க கட்டாயப்படுத்துகிறாங்க. இப்போ வேறு வழி இல்லாமல் வியாசர் என்ன பண்ணுறாரு, சரி அவங்கள வர சொல்லுங்கள் அப்படின்னா முதல்ல அம்பிகையை வரணும். இவருடைய இந்த தவக்கோலத்தை பார்த்தோன்னா இருந்து காமங்கிறது அப்படி இல்லையே, காமங்கிறது விருப்பத்தின் பேரில் நடக்கிற விஷயம் இல்லையா, ஆனால் பயத்தின் பேரில் நடக்குது. அதனால் அவர் என்ன பண்ணிக்கிறா, அம்பிகை கண்ணை மூடிக்கிறார். அவர் பார்த்தவொடனேயே கண்ணை மூடிக்கிறார். இப்போ கண்ணை மூடினதுனால என்னென்னா, இப்போ குழந்தை பிறந்தால் அது குருடனாக பிறக்கும், அந்தகனாக பிறக்கும் அப்படிங்கிறத வியாசர் சொல்கிறார். சத்தியவதிக்கு என்ன சோதனையாக இருக்குது, ஒரு அரச வாரிசு குருடனாக இருந்து எப்படி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ அம்பாலிகையை அனுப்புகிறார். அம்பாலிகை போகிறா. அம்பாலிகை போனால் இதே தான் பயந்துடுறா. பயந்துடுன்னா வெளியேறி போகிறா, அதாவது அரண்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா,
மிரண்டு போய் நடுக்கமாகி போகுது,
நடுக்கமாக போகுது. நடுக்கமாக போனோடனே இப்போ பிறக்கிற குழந்தை அது பாண்டு பாண்டுன்னு ஒரு நோய் இருக்கும் தெரியுங்களா, வெளியேறி போன மாதிரி இருப்பாங்க, இரத்த சோகைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி குழந்தை பிறக்கும் அப்படின்னா சத்தியவதிக்கு இதுவும் திருப்தி இருக்காது.
ரத்த சோகைன்னு சொல்லுவாங்க அது.
வாரிசு அஸ்தினாபுரத்தின் வாரிசு இப்படி இருந்தால் சரியாக வராது அப்படின்னு சொல்லி இப்போ மறுபடியும் போய் அம்பாலிகையை போய் கட்டாயப்படுத்துவோம். நீ மறுபடியும் இன்னொரு முறை நீ போகணும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, நம்ம போக வேண்டாம், அதாவது பணிப்பெண்ணை அனுப்பிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ பணிப்பெண்ணை அனுப்பிச்சிடுவாங்க. பணிப்பெண்ணை அனுப்பிச்சோன்னா இந்த பணிப்பெண்ணுக்கு இது வந்து ஒரு பெரிய வரம் இல்லையா அவளுக்கு?
ஆமாம், பெரிய ஒரு வியாசரன்றது.
ஆமாம், வியாசர் ஒரு பெரிய முனிவர். அவருடைய அனுகிரகத்தினால் நமக்கு குழந்தை பிறகுன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக அவள் ஈடுபட்டதுனால அவளுக்கு பிறக்கக்கூடியவராக விதுரர் பிறக்கிறார். எல்லா நீதி நெறிகளையும் தெரிந்த ஒரு ஞான குழந்தையாக அவர் இருக்கார். ஆனால் என்ன, பணிப்பெண்ணுக்கு பிறந்தவராக, அவருடைய சாபம் இல்லைங்களா, தர்மராஜனே பிறந்திருக்காரு. அந்த சாபத்தின் மூலமாக வந்ததுனால பணிப்பெண்ணுக்கு பிறக்கக்கூடியவராக இந்த விதுரனுடைய பிறப்பு இப்படி அமையுது. மகர லக்கணத்தில் பிறந்த விதுரன் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மகர லக்கணத்தை பிறந்த நீதிபதியெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. யாரை பற்றியும் பயப்படவே மாட்டாங்க. என்ன மிரட்டல் உருட்டல் இருந்தாலும் கூட பயப்படாமல் தைரியமாக தீர்ப்பு எழுதக்கூடியவங்க இந்த மகர லக்கணத்தில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. வக்கீலாக இருந்தால் ரொம்ப நீதிக்காக போராடக்கூடிய வக்கீலாக இருப்பாங்க. தர்ம நெறிகளை மாறி நடக்க மாட்டாங்க. அப்படியேப்பட்ட கேரக்டர்ஸு இந்த மகர லக்கணத்தில் நான் எடுத்துக்கிட்டதுலேயே நிறைய நீதிபதிகளுடைய லக்கணங்களை அதிகமாக சோதிச்சதில் ரொம்ப கரெக்டாக தீர்ப்பு கூறக்கூடியவங்க, எந்த பயமும் இல்லாமல் தீர்ப்பு கூடிய அவங்கள பார்த்தோம்னாக்கா அந்த நீதிபதிகளுடைய லக்னங்கள் பெரும்பாலும் மகர லக்னங்களாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி கலைத்துறையிலையும் பெரிய பெரிய ஆட்கள் வந்து ஒரு இதில் லெஜெண்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களும் மகர லக்னமாக இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதான் சபை கூச்சம் இல்லை, எந்த பயமும் இல்லை. இதுதான் அந்த மகர லக்கணம். ஆ
எனக்கு நான் இப்போ சமீபத்தில் சார், இப்போ நான் அடுத்து மகர லக்னம் தான் இருந்தது.
சரி.
நான் ஒரு ஊடகத்தில் செய்தி படித்தேன்.
ம்
என்னென்னா, இந்த அவங்க வந்து மகர லக்னம் அப்படின்றவங்க முன் ஜென்ம கர்மாவோட தான் பிறப்பாங்க, வேறு எந்த லக்னமும் அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியில் படித்தேன்.
ம் இல்லை, அதுதானே லக்னம்.